முதல் வணக்கம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நிறையா டிப்ஸ் கொடுக்குறதுக்கு வருவாங்க சார். ஏ அப்படின்னு மாப்பிள்ள, நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கடன் கேட்டு போனால் ரூபா தர மாட்டேன், அட்வைஸே நிறையா பண்ணுவேன். உழைக்க தெரிஞ்சுக்க, பணத்தை பத்திரமா வச்சு பழகிக்க, உன்ட்டு இது கேட்டடா வந்தேன் மாப்பிள்ள, நான் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காத அப்படின்ட்டு சொல்லிட்டான்னா அடுத்த அட்வைஸாக தான் பண்ண போகிறேன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? என்னுடைய பெருமைக்காக சொல்லலை மாப்பிள்ள, இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னா அடுத்து பெருமையாக தான் வரப்போகுது. இதனுடைய சுவாரஸ்யம் தான், சுருக்கம் தான் அது. எவ்வளோ டிப்ஸ் கொடுப்பேன்றீங்க? அதே போல் நாங்களும் சொல்கிறோம் நீங்கள் சில டிப்ஸ் என்னென்னா, ஒரு கல்யாண மண்டபத்தை கல்யாணம் நடக்குது, அது அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? யார்ட்டையும் கேட்க வேணாம். பொன் மாப்பிள்ளை அப்படி சிரித்து சிரித்து கொஞ்சம் குழாவிக்கிட்டு சுற்றி இருக்க ஆள் பூரா நிற்கிறாங்க பாரு பின்னாடி, அவங்க பூரா முறைச்சிக்கிட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்க, அது லவ் மேரேஜ். எது? மணமக்கள் சிரிச்சுக்கிட்டு சொந்தங்கள்லாம் வெறிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது லவ் மேரேஜ். இது ரெண்டு மணமக்கள் மூஞ்சிங்கிட்டு திருப்பிக்கிட்டு இப்படி இருக்கு, அப்படி சொந்தக்காரங்களாம் கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷம் ஓடி ஆடி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னது? அதுதான் அரேஞ்சு மேரேஜ். பார்த்தீங்களா? ஆளை வச்சே பேச்சை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் இவன் நம்ம மேலே அன்பாக இருக்கானா, நம்ம மேலே பிரியமாக இருக்கானான்றது நீங்கள் ஒரு வீட்டுக்கு சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வாங்களேன், உங்களை வாசல் வரைக்கும் வந்தான்னா நல்ல கை குடிக்கிட்டாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது நார்மல். வாசல் வரைக்கும் வந்தான்னா இன்னும் கொஞ்சம் ஆர்வம். வெளியே வந்து காரில் இறந்துட்டு நிற்பேன், அது ஒரு 70% ரொம்ப உங்களை விரும்புகிறான்னு அர்த்தம். சில பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் வந்து ஏற்றிட்டு போவாங்க, இதுதான் 100% நட்பு. இதை வச்சே கணிக்கிறேன் சார். ஆனால் இப்போ அது மாறி போச்சு. ஒருத்தெல்லாம் வாசல் வரைக்கும் வந்து நின்றுக்கிட்டே இருந்திருக்கேன், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, என்னங்க வாசல் வரைக்கும் போயிட்டு செருப்பு தூக்கிட்டு போயிடுவாங்கடி, இவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இது ஒரு பக்கம், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கூடாது. சிலர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து ஏற்றுறாருனாலும் அதுலேயும் இன்னும் கவனிக்கணும். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஏற்றிட்டு போகிறேன்னு அவ்வளோ அன்பு நினச்சிங்களா? பஸ்ஸு கிடைக்கல பட் திரும்ப வந்துடுவாண்டி அப்படின்றக்கா பஸ் ஸ்டாண்டில் ஏற்றி விட்டுட்டு கொஞ்சம் தூரம் 1 கிலோமீட்டர் போன பின்னாடி வருவாங்க. எல்லாத்துலேயும் மாறிடுச்சு சார். ஒருத்தன் கையெழுத்தை வச்சு ஒருத்தனை கணிச்சிடறாங்க சார். அப்படி இனிஷியல் போட்டு ஒரு புள்ளி வச்சு அப்புறமேல் எழுதுறான் பாருங்க, அவன் ரொம்ப ஒட்டாமல் இருப்பானா உறவுல குடும்பத்தில். இப்படிலாம் கையெழுத்து அதெல்லாம் நியூமராலஜியில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது இருக்குது சார். இதுக்கு தான் சொல்கிறது. அதில் எங்கெங்கே உட்காரணும்னு ஒரு விவஸ்தை இருக்குது. இந்த கர்நாடக சங்கீதத்தெலாம் நல்லா ரசிக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் உட்காந்துடக்கூடாது சார். அவர் தட்டிக்கிட்டே இருப்பார் பக்கத்தில், நம்ம தோடையே தட்டி நிகழ்ச்சி முடிகிறப்ப நம்ம 3000 ரூபா ஆஸ்பத்திரி செலவழிக்க மாதிரி இந்த தண்டி வீங்கிரும். அவர் தோட தானே தட்டணும், அப்படி ரசனை உள்ள ஆளாக இருப்பான். ஆனால் அதுலேயே இன்னொரு ரசனை, ஒரு கச்சேரி நடக்குது, வயலின் கச்சேரி, அப்படியே வாசிக்கிட்டே இருக்கார். 3.5 மணி நேரம் கச்சேரி முடிஞ்ச உடனே தொப்புல ஒரு காலில் விழுந்திருக்கார். சார் 3 மணி நேரம் கச்சேரியில் நீங்கள் வாசிக்கும் போது ஒரு 7-8 தடவை என் நெஞ்சை தொட்டீங்க சார். ஆ, எப்போ பாப்பன் அந்த குச்சி வந்து அப்படி குத்திட்டு குத்திட்டு போச்சு சார். அவன் ராகத்தில் மயங்கியிருப்பாருன்னு குச்சியை வச்சு குத்துறலாம்னு சொன்னா இவனை எப்படி ரசிக்க, இப்படி ஒரு ஆள் இருப்பான். இது ஒன்று. தேட்டருலுமே ஏற்கனவே அந்த படத்தை பார்த்தவன் பக்கத்தில் உட்காரக்கூடாது. படம் 1.5 மணி நேரம் தான். நம்ம பக்கத்தில் பார்த்தவன் சும்மா இருக்காது வாய். ஒரு ஒரு சீனும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வருவானே, துப்பாக்கி எடுப்பேன் பாரு, சுடுவான் பாரு, சாக போகிறாங்க பூரா அப்படின்னு. இப்போ நீ தாண்டா நீ சாக போகிற, நீ தான் சாக போகிற, எல்லாத்துக்கும் கதை சொல்லிட்டே இருப்பேன் சார். முடிஞ்ச பின்னாடி அவனா பேசிக்கிட்டு இருப்பேன். இது ஒன்று. நான்லாம் முத முத ஃப்ளைட்டில் போகும்போது இப்படி உட்காந்துருக்கேன், விண்டோ சீட்டில் பயந்து உட்காந்துருக்கேன். ஏன்னா முத போகிறான் எப்படி இந்த பெல்ட்டெல்லாம் போடுறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவனும் என் பக்கத்தில் இருந்தவனும் முத வந்திருப்பான் போல. அவன் என்னை தாண்டி எட்டி பார்த்து விண்டோவை பார்த்துட்டு சொல்கிறான், அடே அப்பா எவ்வளோ உயரம், விழுந்தா எலும்பு கூட தராது போலேன்றான். நானே பயத்தில் உட்காந்துருக்கேன். இவன் எலும்பு வரைக்கும் இவனை லேப்லேருந்து அவனை கூட்டு வந்தோம். இதெல்லாம் சார் டிப்ஸ் கொடுக்குற பேரில் என்கிட்ட ஒருத்தன் சொன்னானே, என்னையா யார் கேட்டாலும் பேனா கேட்டால் அப்படியே கொடுக்குற, முடியை கழட்டிட்டு குடியா, பேனா கொண்டு போயிடுவாங்க. இப்போ 450 முடி இருக்கேன் வீட்டில். அதோட ரீப்பில்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்களா இருக்கேன் தெரியுமா? ரீப்பில் மட்டும் வாங்கி எழுதுவாங்க. அப்படிலாம் இருக்குது. அதனால் நம்மளுக்குன்னு ஒரு இது சார். இன்னொரு ஆள் கேட்டு அட்வைஸ் கேட்டு அறிவுரை கேட்டு தான் வர வேண்டிய அவசியம். நம்ம இன்றைக்கி 5 வயசு 6 வயசு குழந்தை அழகாக சிந்திக்குது. டிப்ஸ் கொடுக்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வருவேன் ஒவ்வொரு ஆளாகவும். அதே போல் நானும் ஒரு விஷயம் சொல்கிறேன். தினம் மெசேஜ் பண்ணுறேன் ஒருத்தன், குட் மார்னிங் போடுவான். பதிலுக்கு போகலைன்னா என்ன ஆள் பிஸியோ, குட் மார்னிங் கூட போடுறது இல்லையோன்னு. சார் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுப்பேன், ஒருத்தனுக்கு பத்திரிக்கை கொடுக்காம வந்திருப்பேன் விசேஷத்துக்கு. ஏன்னா இவன் வந்தால் கல்யாண வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லி அவனுக்கு பத்திரிக்கை கொடுக்காம மாறுது. அதுக்கு வருவான், என்ன எனக்கு மட்டும் பத்திரிக்கை கொடுக்கல, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டான், அங்கே வந்து சண்டை போடுவான். எதுக்கு பத்திரிக்கை கொடுக்கல தெரியுமா? நீ வந்தால் சண்டை போடுவானா உனக்கு கொடுக்காம வந்தேன், அதுக்கே வந்து சண்டை போடுறானே பார்த்தீங்களா? இப்படி ஒன்று ஒன்றுக்கு ஒரு இது இருக்குது சார். எல்லாரும் இப்போ இந்த ஷூட்டிங் நடக்குது, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ப்ரொடியூசர் யார், டைரக்டர் யார் எப்படி பார்க்குறது? அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. தோளில் துண்டு போட்டிருந்தானா டைரக்டர், தலையில் துண்டை போட்டிருந்தானா ப்ரொடியூசர். இதை வச்சு கண்டிச்சுக்கலாம். அது மாதிரி டிப்ஸு கொடுத்தா நம்ம வாழ்க்கையை நகர்த்தணும் அவசியம் இல்லை. உங்களுக்குமே நம்ம சுய அறிவு, அதுதான் சுயமரியாதை, சுய அறிவுன்றது. அதை பயன்படுத்தினாலே அழகாக இருக்கும் சார் வாழ்க்கை, நிம்மதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.